வணக்கம் ValaiTamil America நேயர்களே. தற்போது நம்மிடையே இணைந்திருப்பவர் இந்த 3 நாள்களாக வந்து இந்த காலில் ரெக்கையை கட்டி கொண்டு பறப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இப்போ தான் ஓய்வாக இருந்தவர், இப்போ கூட ஓய்வுன்னு சொல்ல முடியாது, ஓய்வு எடுக்க வந்தவர் ஒரு பேட்டிக்காக நம்ம நேர்காணலுக்காக வந்து ஐயா கபிலன் வெள்ளையா, இந்த பேரவையுடைய செயலாளர், அவரோடு இருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் குறித்தும் நிறைய விவரங்கள் குறித்தும் பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
நன்றி, நன்றிங்க.
முதல்ல உங்களுடைய இந்த FeTNA38 அதை பற்றி உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறத பதிவு பண்ணிடுங்க ஐயா.
கடந்த 3 நாட்களாக பேரவை விழா, இது பேரவை விழா மட்டுமல்ல, இது ஒரு பெரிய மாநாடு. சொந்தங்கள் பந்தம் எல்லாம் தமிழ் உறவுகள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு 3000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே குழுமி இருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கல்வி மேம்பாடு, குழந்தைகளினுடைய சிறப்பு நிகழ்ச்சிகள், அவங்களுக்கு உண்டான போட்டிகள், தமிழில் தேர்ச்சி பெற்ற அவர்களுடைய குரல் தேனி, தமிழ் தேனி, படைப்பு தேனி, அறிவியல் தேனி என்று பல்வேறு தமிழ் சார்ந்த இதை வந்து நமக்கு இங்கே பண்ணியிருந்தாங்க. உண்மையிலுமே இது ஒரு பெரிய சிறப்பான விழா. இன்று கடைசி நாள். இங்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை நார்த் கரோலினா தமிழ்ச்சங்கத்துடன் இணைந்து மிகவும் சிறப்பாக இங்கிருக்கும் தன்னார்வ தொண்டர்கள் எல்லோரும் கடினமாக உழைத்து பல மாதங்களாக நம்மளுக்கு தமிழ் உறவுகளை அழைத்து அவர்களை நம்ம வீட்டில் எப்படி உறவுகளை கவனிப்போமோ அந்த மாதிரி கவனித்தாங்க. நிறைய உணவு, நிறைய பேர் எல்லா இடத்துலையுமே சொல்லுவோம் உணவு தான் முக்கியம் அப்படின்ட்டு. அந்த இதை வந்து இங்கே வந்து ஷான் பச்சைமுத்து அவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கி வந்து எல்லோருடைய மனதிலும் இடம்பெற்று விட்டார். அந்த அளவுக்கு இதை சொன்னால் அது மிகையாகாது. இப்படி தான் ஒவ்வொரு குழுக்களும் இந்த மாதிரி தான் சிறப்பாக செயல்பட்டாங்க. அனைவருக்கும் பேரவையின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இது மாதிரி திறந்து இந்த அடுத்த வரும் ஆண்டு 2026ஆம் ஆண்டு நியூஜெர்சி தமிழ் பேரவை மற்றும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை இரண்டும் இணைந்து 2026இல் மிகவும் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம்.
மணி ஒரு நிமிஷம் அப்படியே கட் பண்ணிங்க. உங்கள் பெட்னா குழுவுக்கு வந்து வலைத்தமிழ் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தடவை எல்லாருமே நாங்கள் பார்த்த வரைக்கும் 3 நாளாக வந்து நாங்கள் மக்களை எல்லாம் நேர்காணல் செஞ்சுட்டு நேரலை பண்ணிகிட்ருக்கிறோம். எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நாங்கள் பல வருஷமாக வந்துட்டுருக்குறோம். ஸோ ஒரே குடையின் கீழே வந்து எங்களுக்கு உணவாக இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சி நடக்கிற அரங்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ஸாக இருக்குது. ஸோ இந்த பயன்பாடு வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லைனா நாங்கள் எங்கே வெளியே போவோம், இதுக்கு முன்னெடுத்து அவங்க வந்து நிறைய எஃபர்ட் போட்டு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே மனநிறைவோடு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் வந்து 37ஆம் ஆண்டு விழாவுக்கும் 38ஆம் ஆண்டு விழாவுக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன புதுசாக நீங்கள் நிகழ்ச்சிகளை சேர்த்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ அதான் நான் முதல் உங்களோட கேள்வி, இந்த ஒரே குடைக்குள் நம்ம வந்து எல்லாருமே எல்லாத்தையுமே இங்கே வச்சுருந்தோம். அதுக்கு விலை அதிகம். நம்ம நிறைய வந்து பை அவுட் பிளான் பண்ணோம், நிறைய இதுக்காக செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் நிறைய ஸ்பான்சர்ஸ் நமக்காக வந்து இதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த விழாவை வந்து நம்ம இவ்வளோ சிறப்பாக கொண்டாடி இருக்க முடியாது. எல்லா ஒவ்வொரு விழாவிலையும் ஒரு நிறைகள் குறைகள் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம அனுபவத்துலேயும் இதில் இருந்து அதை பண்ண போகிறோம். அதனால் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் நிறைய இந்த தடவை ஒவ்வொரு இதுலேயும் இப்போ அந்த குழந்தைகளுக்கு உண்டான தமிழ் ஆர்வம் இது பண்ணியிருப்பாங்க. இந்த தடவை மிகுந்த அதிக அளவில் குழந்தைகளை வரவழைச்சி, பேரவைக்கே வரவழைச்சி இங்கே வந்து ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பங்கெடுத்திருந்தாங்க. ஸோ அது வந்து மிகவும் சிறப்பு. முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அது எங்களோட இது நோக்கம் வந்து பேரவை விழா வந்து கொண்டாட்டம் மட்டும் இல்லை, தமிழை வளர்க்கவும் அடுத்த தலைமுறைக்கு நம்மளோட தமிழை கொண்டு போகணுங்கிறத வந்து ரொம்ப ஆர்வமாக இந்த பேரவை இப்போ முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு சிறப்பான அம்சமாக சொல்லலாம். அதே மாதிரி வெளியிலிருந்து முன்னாடியெல்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா திருவிழாங்கும்போது உள்ளூர் மக்கள் அதிகமாக வருவாங்க, வெளியிலிருந்து குறைச்சலாக வருவாங்க. ஆனால் இந்த தடவை வெளியூரிலிருந்து ஈக்குவலாக இந்த ஊரில் எவ்வளோ பேர் வந்தாங்களோ அந்த அளவுக்கு அங்கேருந்து வந்து நம்மளோட இந்த விழாவை சிறப்பித்து கொண்டிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விடயமாக நான் கருதுகிறேன். ஸோ உண்மையிலுமே ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சிறப்பாக தான் இருக்குது. ஒவ்வொரு விழாவும் சிறப்பாக நம்ம கடந்த 38 37 ஆண்டுகளாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் இது வந்து இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது சொன்னால் அப்படி மிகையாகாது. வரும் காலத்தில் இது வந்து ஒரு எங்களுக்கு வந்து அடுத்த வருடம் நடக்கிற இதுக்கெல்லாம் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணி இந்த மாதிரி சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த குழுவுக்கு மீண்டும் நான் என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமாங்க ஐயா. ஸோ பெட்னாவின் அந்த முன்னெடுப்பு வந்து உங்கள் பெட்னாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் வந்து வலைத்தளம் வந்து நிச்சயமாக வந்து எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போது அடுத்த ஆண்டு பெட்னா விழா எந்த மாநிலத்தில் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத குறித்து பெட்னா குழுவில் வந்து முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த இது அது குறித்து அறிவிப்பு ஏதாவது வெளியிட்டிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நன்றிங்க. இப்போ தான் சிறிது நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாருக்கும் வந்து அறிவிச்சிருக்காங்க பேரவை. அடுத்த வருடம் 2026இல் நியூஜெர்சி தமிழ் பேரவை மற்றும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை இரண்டும் இணைந்து நியூஜெர்சியில் நடக்க இருக்கிறது. இது எங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. இந்த வருடம் இவங்க இது மாதிரி பார்த்துட்டு இதை விட இன்னும் சிறப்பாக பண்ணணும்னா எங்களுக்கு நிறைய பணிகள் இருக்கிறது. அதை நாங்கள் இன்று இரவே ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு வருடம் கடினமான உழைப்பு ஒவ்வொரு பேரவை விழாவிற்கும் தேவை. ஸோ அடுத்த வருடம் 2026இல் நியூஜெர்சியில் நியூஜெர்சி தமிழ் பேரவை நடத்தும் விழா, வட அமெரிக்க தமிழ்ச் சங்கத்துடன் இணைந்து நடக்கிற இந்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நேரத்தில் பேரவையினுடைய செயற்குழு மற்றும் New Jersey Tamil பேரவையின் செயற்குழு எல்லாருக்குமே எங்களோட நன்றிகள். தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம், நம் தமிழை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க ஐயா. உங்களுடைய நேரத்தை செலவிட்டு எங்கள் ValaiTamil America வாசகர்களோட பகிர்ந்து கொடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.